ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எதுலன்னா மோட்டார் வாகன திருத்த சட்டத்தில் தான். அதாவது என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, முன்னாடிலாம் 18 வயசு கீழே உள்ளவங்கலாம் வந்து டிரைவ் பண்ணி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதாவது ஒரு உயிர் சேதம் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சுன்னா வந்து ஆர்சி புக் யார் பேரில் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா பேர்லையோ அம்மா பேர்லையோ அவங்க பேரில் இருந்ததுன்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த லெவலில் இருந்தது. பட் இப்போது அதையே கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்போது அதே மாதிரி 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க வந்து வாகன தணிக்கைன்னும் போது அவங்க கிட்ட லைசன்ஸ் இல்லை, அவங்க 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க அப்படின்னா உடனே ஸ்பாட் ஃபைன் 25,000 ப்ளஸ் வந்து அந்த ஆர்சி புக்கையே வந்து அந்த வண்டிக்குள்ள ஆர்சி புக்கையே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு 25 வயசு கம்ப்ளீட் ஆகிற வரைக்குமே வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா முன்னாடி ஃபைனோட முடிஞ்சிடும். அதாவது அப்பா அம்மா பேரில் வந்து வண்டி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஃபைன் போட்டு அப்படியே வந்து கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இப்போது அப்படி கிடையாது. இப்போது வண்டி யார் பேரில் இருக்கோ அந்த ஆர்சி புக்கையும் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ வண்டி வேலிடான வண்டியாக இருக்காது. அதுவும் இல்லாமல் வண்டி யார் ஓட்டினாங்களோ அந்த 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு வந்து 25 வயசு வரைக்குமே வந்து லைசன்ஸ் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. இது ஒரு நல்ல திட்டம் தான். ஏன்னா சின்ன சின்ன பசங்களாம் வண்டி ஓட்டி நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா? அதாவது முக்கியமாக நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேயே நல்ல வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும் இன்னொரு விஷயத்துலையும் அதிகமாக, அதாவது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. எந்த இடத்துல அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒஸ்ட் இடத்துல இருக்கோம் நம்ம. ஏன்னா வந்து என்னதான் நம்ம மாநிலம் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்ச மாநிலமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கும் அப்படின்றது மிகவும் மோசமான ஒரு விஷயம். எதனால் ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன, அதாவது 18 வயசு கீழே உள்ள பசங்க வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட்டு போடாமல் ஓட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்ரு அது எதுவுமே போடாமல் ஓட்டுறது, கண்ட இடத்துல கண்ட மேனிக்கு திரும்புறது, டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுவும் ஹைவேஸ்லலாம் சொல்லவே தேவையில்லை, யாரும் எதையும் பார்க்கறதில்ல. கண்ட மேனிக்கு போயிட்டு வந்துட்டு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா ஸோ நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நமக்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு டிராஃபிக் ரூல்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சிடென்ட் அப்படின்றது வந்து எதிர்பாராத விதமாக நடக்கிறது தான். பட் இருந்தாலும் அந்த எதிர்பாராமல் நடக்கிற ஒரு விதத்தை வந்து நாம் எதிர்பார்த்து தடுக்கணும். அதுதான் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அதை விட்டுட்டு நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் அப்படி நடந்துருச்சு, கண் கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ணி பிரயோஜனமே இல்லை சுத்தமாக. ஓகேங்களா? ஸோ உங்கள் வீட்டில் யாராவது 18 வயசுக்கு கீழே இருந்து அவங்களும் உங்கள் வண்டி எடுத்து ஓட்டுறாங்க அப்படின்னா, அதாவது கற்றுக்கிறது தப்பு இல்லை, பட் அவங்க ஓட்டக்கூடாது. மெயினாக அவங்க ஓட்டவே கூடாது. ஸோ அதனால் வேண்டாம். ஸோ ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆர்சி புக்கும் கேன்சல் ஆகிடும். அப்புறம் நீங்கள் என்ன தான் ஆசைப்பட்டு என் பையன் என் பொண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் வண்டியை கொடுத்து அவங்கள ஓட்ட விட்டாலும் 25 வயசு வரைக்கும் லைசன்ஸே கிடைக்காதுன்றப்போ அப்போ எந்த வண்டியுமே ஓட்ட முடியாது இல்லையா? 16 வயசு 17 வயசு தான் இருக்கும். இன்னொரு 1 இயர் 2 இயர்ஸ் பொறுத்துட்டா லைசன்ஸே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டிக்கலாம். இந்த வீடியோ சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.